4 உயிர்களை காவு கொண்ட ஆலயங்கள். உள்ளுராட்சி சபைகள் பாதுகாப்பற்ற இடங்களை அடையாளம் கண்டு பாதுகாப்பு வழிமுறையை செய்ய வேண்டும். ஜூன் மாதத்தின் முதல் நாளிலேயே இருவேறு சந்தர்ப்பங்களில் நீர்நிலைகளில் ஏற்பட்ட விபத்தால் 4 உயிர்கள் பலியாகியுள்ளன. இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் விபத்தினால் ஏற்படும் உயிர் சேதங்கள் தொடர்ச்சியாக அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன. 30 வருடங்களாக உள்நாட்டு யுத்தத்தால் பல உயிர்களையும் அங்கவீன இழப்புகளையும் மக்கள் சந்தித்திருந்தனர். ஆனால் இப்போது யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களும் அவர்களது தலைமுறையினரும் தொடர்ந்து விபத்துக்குள்ளாலும் சமூக விரோத சக்திகளின் செயல்களாலும் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அரசியலில் அதிகாரத்தை பெறுவதில் குடுமிப்பிடி சண்டை போடும் அரசியல்வாதிகளுக்கும் மக்கள் பற்றி எந்த அக்கறையும் இல்லை. முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரே தினத்தில் இருவேறு சம்பவங்களில் 3 மாணவர்கள் உட்பட ஒரு இளைஞரும் நீரில் மூழ்கி இறந்துள்ளனர். முல்லைத்தீவு மாவட்ட குமுளமுனை கொட்டக்குணற்று பிள்ளையார் ஆலய கேணியில் இறங்கி புகைப்படம் எடுக்க சென்ற 15 வயதை நிரம்பிய இரு பள்ளி மாணவிகள் நிலை தடுமாறி தண்ணீரில் மூழ்கி இறந்துள்ளனர். இறந்த மாணவிகளை புகைப்படம் எடுக்க உதவிய சக தோழியொருவர் கூக்குரலிட்டு மாணவிகளை மீட்க உதவி கோரியிருந்தார். அப்போது விரைந்து அருகில் இருந்த இராணுவத்தினர் கூக்குரலிட்ட மாணவி நீரில் சென்று அமிழ்ந்து விடாமல் காப்பாற்றினர். மேலும் இரு சுழியோடிகள் வந்து குழந்தைகளை மீட்டு வர இராணுவத்தினர் மாணவிகளை விரைந்து மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மாணவிகள் ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்டு முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் அவர்கள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டனர் என்பது தெரியவந்தது. அதேபோன்று முல்லைத்தீவு மாவட்டத்தில் உடுப்புக்குளம் என்ற பகுதியில் உள்ள குளத்தில் 25 வயதான ஒரு இளைஞரும் 10 வயதான ஒரு பள்ளி மாணவனும் தோணியில் தாமரைப்பூ பறிக்க சென்ற வேளை தோணி கவிழ்ந்து நீரில் மூழ்கி இறந்துள்ளனர். இந்த 4 உயிரிழப்புகளும் தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டியவை. வன்னி மாவட்டத்தை பொறுத்தவரை குளங்கள், ஏரிகள், கேணிகள் மற்றும் கடல் என நீர்நிலைகள் அதிகமாக உள்ள மாவட்டமாகும். வன்னியின் பொருளாதாரமே இந்நீர்நிலைகளில் தங்கியிருக்கிறது. அப்படி இருக்க மக்கள் பாவனையில் உள்ள நீர்நிலைகளில் போதிய பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்க வேண்டும். உள்ளூராட்சி மன்றங்களில் யார் யாருடன் சேர்ந்து அதிகாரத்தை கைப்பற்றலாம், மக்கள் பணத்தை எப்படியெல்லாம் தமக்கிடையே பங்கு போடலாம் என போட்டியில் உள்ள அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் இப்படியான விபத்துக்களுக்கு பொறுப்பு ஏற்க வேண்டும். அதேபோன்று அரசியல்வாதிகளின் ஊழல்களுக்கு வளைந்து கொடுக்கும் ஊழல் அரசாங்க அதிகாரிகளும் இவ்வாறான விபத்து மரணங்களுக்கு மறைமுக காரணங்களாகும். நீர் முகாமைத்துவம் தொடர்பான துறைசார் புலமையோ முக்கியத்துவமோ தெரியாதவர்கள் நிர்வகிக்கும் நீர்நிலைகள் பொதுமக்களுக்கு எத்தகைய அபாயமானவை என்பதை இந்த விபத்து சம்பவங்கள் உணர்த்துகின்றன.